வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது விராலி மூலிகை. சாறு வராத மூலிகை என்று கூறுவார்கள். இதில் ஒரு குருமருந்து கலந்து பாதரசத்தை மணியாக மாற்றுவார்கள். அப்படிப்பட்ட மூலிகை தான் இந்த விராலி. காட்டில் வாழ்கின்ற சில மனிதர்கள் இந்த விராலி செடியை எடுத்து தங்கள் குடிசைகளை அமைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் குடிசைக்குள் பாம்பு, தேளு போன்றவை உள்ளே வராமல் இருக்க இந்த மூலிகை பயன்படும், இந்த விராலி செடி பயன்படும். ஆகவே இதை அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். அப்பேற்பட்ட சக்தி உடையதுதான் இந்த விராலி செடி. இது வாஸ்துக்கு எப்படி பயன்படுகிறது என்றால், நம் வீட்டில் கெட்ட சக்திகள் நடமாட்டம் இருக்கும் பொழுது இந்த விராலியின் வேரை எடுத்து வந்து வீட்டின் வாசற்படியில் வைத்து கட்டிவிட்டால் நமது வீட்டிற்குள் எந்த விதமான கெட்ட சக்திகளும் உள்ளே நுழையாது. அப்பேற்பட்ட சக்தி உடையதுதான் இந்த விராலி செடி. இது நம்ம பார்த்தா காடு மேடு எல்லா இடங்களிலும் நமக்கு விரைவாக கிடைக்கக்கூடியது தான். ஒன்றும் பெரித கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. மலைகளில் அதிகமாக விளையக்கூடிய. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த விராலி செடி எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இது வாஸ்துக்காக பயன்படுத்தலாம். இந்த வாஸ்து இதுதான், நம்ம வீட்டுக்குள் எந்த தீய சக்திகளும் நுழையாமல் இருப்பதற்காக வீட்டு வாசற்படியில் நாம் இதன் வேறை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து வளர்க்கிறோம். நன்றி, வணக்கம்.